இல்லை, அவர் எஸ்ஐஆரை எதிர்த்து போராடினாரா திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டமானே தெரியல. எஸ்ஐஆரை எதிர்த்து போராடினா நேரே டெல்லியில் இருக்கு உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் டெல்லியில் இருக்கு. ஞானேஷ்குமார் தான் அதனுடைய தேர்தல் ஆணையுடைய தலைவர். அவர்கிட்ட போய் மனு கொடுக்கணும். இங்கே மாநிலத்தில் போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு மாநில அரசுக்கு எதிராக போராடினா இது போராட்டம் வந்து ஒரு கண் துடைப்பு போராட்டம். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை மனதுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே நானும் போராடுறேன் எஸ்ஐஆருக்குங்கிறத மக்கள் நம்பலை. அதனால்தான் அந்த எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டங்கிற போர்வையில் தமிழக அரசை விமர்சனம் பண்ணாங்களே தவிர அந்த எஸ்ஐஆருக்கு விரோதமாட்டு எந்த வார்த்தையும் பயன்படுத்தலை. அது சொன்ன வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், விடுபட்டுறோம் காலம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதனால் என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க எதிர்த்து சொல்ல முடியா சொல்லிக்கிட மாட்டாங்க. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன செய்கிறாங்க, அந்த பூத் ஒவ்வொரு பூத் வைஸாக போய் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குங்கிறதையும் தெரிஞ்சு கேளுங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நாள் ஒன்றுக்கு ஐம்பது வாக்காளர்களை அணுகி அவங்களுடைய ஃபார்ம் எல்லாம் பூர்த்தி செய்து பிஎல்ஓ அந்த வாக்காளர் ஒவ்வொரு வாக்குச்சாவடியினுடைய அலுவலர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. இதை நம்ம நீங்கள் கேட்டீங்களே முதல்ல விஜய் கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு அரசு என்ன செயல்படுது அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடியும் பேர்கிட்டு இருக்கோம். இந்த எஸ்ஐஆர் தவறு அப்படின்ட்டு சொல்லி அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் பண்ணுதோம், போராட்டமும் பண்ணுதோம். உச்ச நீதிமன்றத்தில் என்ன செய்யிருக்கோம், வழக்கும் தொடர்க்கு. ஏற்கனவே கடந்த வாரம் வந்து ரெண்டு வாரம் ஒத்தி வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறவங்க, நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் வந்தாருன்னு, உண்மையிலே எதிர்க்கிறதா இருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாமே இதுக்குள்ள. அது வந்து அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், போலியாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஒன்றுபட்டுக்கிட்டு தாங்க ரெண்டு பேருங்க. நீங்கள் இப்போ ஒரு முப்பத்தேழாயிரம் கோடி ரூபா பாக்கி இருக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் நிர்மலா அம்மா தான் நிதி அமைச்சர், அந்த பணம் வரல. சமக்கர சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா தரல. நிதி நெருக்கடியை கொடுக்குறாங்க ஒன்றிய அரசு. அவங்களே நிதி நெருக்கடியை கொடுத்து ஏதேனும் நலத்திட்டங்கள் அல்லது இந்த ஓய்வூதியங்கள்லாம் நடக்கக்கூடாது, இவங்க எதுவும் செய்திடக்கூடாதுன்னே நெருக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதையும் வாங்கித்தாங்க.